Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்க. செய்தியின் தலைப்பு, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆதார வசனம் ஏசாயா 14ஆம் அதிகாரம் 24வது வசனம். நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார். தேவ கிருபை பெற்ற மக்களே, நம்முடைய நினைவுகள் எப்படியோ அப்படியோ நமது வாழ்வு. நீதிமொழிகள் 23:7. நினைவுகள் வேறு, செயல்கள் வேறாக இருந்தால் இதற்கு பெயர் வேஷம், மாய்மாலம். இவர்கள் தேறுவதில்லை. இவர்களை பிடித்தால், கெஞ்சினால், ரெக்கமெண்ட் ஆள் பிடித்துவிட்டால் நமது காரியம் கைகூடி வரும் என்று மக்கள் அலைகிறார்கள், தேடுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, ஆளுகை செய்கிறவனுடைய முக தரிசனத்தை தேடுகிறவர்கள் அநேகர், ஆனாலும் அவனவனுடைய நியாயம் கர்த்தராலே தீரும். நீதிமொழிகள் 29:26. கேட்டீர்களா? என்னதான் ரெக்கமெண்ட் பிடித்து பணத்தை கொடுத்து அவருடைய சுய பலத்தால் ஞானத்தால் அந்த இடத்தை, அந்த வேலையை, அந்த ப்ராஜெக்டை பெற்றாலும் வெற்றி தோல்வியை நிர்ணயிப்பது கர்த்தரே. ஏசாயா 14ஆம் அதிகாரம் 13-17 வரை வாசித்து பாருங்கள். தேவ தூதர்களைப் போல இருந்தவன், இவர்களில் ஒருவனாக இருந்தவன், தேவனை தரிசித்து கொண்டிருந்தவன் திடீரென்று மேட்டுமையாகி, நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன் என்று எண்ணம் கொண்டான். அதை நிர்ணயித்தான். விளைவு, மேலே இருந்து தள்ளப்பட்டான், சாத்தானாக உருவெடுத்தான். இன்று பூமியிலே அலைந்து கொண்டிருக்கிறான். தாயின் கருவிலே உங்களையும் என்னையும் கண்டவர், முன் குறித்தவர், நம்மை குறித்த உயர்ந்த எண்ணமும் சிந்தையும் சித்தமும் கொண்டுள்ளவர். அதை நாம் அடைய வழியும் நிர்ணயித்துள்ளார். ஏசாயா 55ஆம் அதிகாரம் 8, 9, 10, 11 வசனங்களை வாசியுங்கள். நமக்கு நம்மை பற்றிய முழு விவரத்தையும் தெரிவிக்காவிட்டாலும் நமது அழைப்பை, நடத்துதலை உணர்த்து கொண்டே தான் வருகிறார் ஆவியான தேவன். இவர் எங்கேயோ தூரத்திலோ வானத்திலோ இருந்து கொண்டு உணர்த்தவில்லை. நமது ஆவி ஆத்தும சரீரத்தை ஆலயமாக்கி கொண்டு நமக்குள்ளேயே வாசம் செய்கிறார். நம் எண்ணத்தை அறிந்தவர், நம் சிந்தையை அறிந்தவர், நம் சுய போக்கை அறிந்தவர், நமக்கு எப்படி சொன்னால் புரியும் என்பதை உணர்ந்தவர். நாம் எண்ணுவதற்கு முன்னதாகவே அவருக்கு தெரியும் நமது எண்ணங்கள். நாம் பேசுவதற்கு முன்பதாகவே தெரியும் நாம் என்ன பேசப் போகிறோம் என்பது. இப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் ஏன் முழுமையாக நமது வாழ்வை அவரிடம் ஒப்படைத்துவிட்டு இளைப்பாறுதலோடு இருக்கக்கூடாது? மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28, 29, 30 வசனங்களை வாசித்து பாருங்கள். வெற்றியை நினைத்தவர் தருகிறவர் இயேசு. அவர் சொல்கிறார், என்னிடத்தில் வாருங்கள் என்கிறார். நாமோ அப்படி செய்தால் அல்லது இப்படி செய்தால், இவரை போய் பார்த்தால் அவரை போய் பார்த்தால் என்று பல வழிகளை யோசித்து யோசித்து சோர்ந்து விடுகிறோம், களைப்படைந்து விடுகிறோம். மனிதனுடைய யோசனைகள் வீண் என்கிறது வேதம். நம்மை பற்றிய சகலத்தையும் கையில் வைத்துள்ளவரிடம், வாய்க்க செய்பவரிடம் ஏன் வந்து கேட்டு அதன்படி நடக்கக்கூடாது? ஏன் நமக்கு இது பாரமாக இருக்கிறது? ஏனென்றால் நாம் நினைக்கிற எதிர்பார்க்கிற வண்ணம் அவர் பேசுவதில்லை, சொல்வதில்லை, காட்டுவதில்லை. கண்ணுக்கு தெரிகிற மாதிரி எதையும் காட்டுவதில்லை.
காணாதிருக்கிறவனே பாக்கியவான் என்கிறார். அவர் எதிர்பார்க்கும் வண்ணம் முதலில் நாம் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள வேண்டும். காத்திருக்கிறதில் பயிற்சி பெற வேண்டும். பொறுமையின் கனியை வெளிப்படுத்த வேண்டும். நம்முடைய பங்கை நாம் முதலில் காட்ட வேண்டும். நம்மை போல் அவர் அவசர கதியில் செயல்படுகிறவர் அல்ல. நம்முடைய கொதித்து துள்ளி கொண்டிருக்கும் அந்த ஆத்மாவை கொஞ்சம் அமைதலாக்க வேண்டும். நமது விருப்பம், ஆசை, தேவை இவைகளை அவரது கையில் ஒப்பு கொடுத்துவிட்டு அவர் கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டார் என்ற உறுதியில் ஒவ்வொரு நாளையும் அவரை மகிமைப்படுத்தும்படியாக நமது சிந்தனை, பேச்சு, செயல் இருக்க வேண்டும். எதிலும் ஒரு அவசரம் தடாலடி இருக்கக்கூடாது. தேவன் மோசேயை சீனாய் மலையில் ஏறி வரச் சொன்னார். நான் உன்னோடே பேசுவேன் என்றார். ஏறி போனான். மேகம் மலையும் மூடியிருந்தது. 6 நாட்களும் ஒன்றும் தென்படவில்லை, ஒன்றுமே தெரியவில்லை. ஓ, நம்ம தேவையெல்லாம் நாமளே நினைத்து கொண்டு வந்து விட்டோமோ என்று நினைத்தானா? கீழே இறங்கி விட்டானா? அவசரப்பட்டானா? இல்லையே. 7ஆம் நாள் தேவன் மோசேயை கூட கூப்பிட்டு பேசினார். அப்படி நீங்கள் தகப்பனே, இந்த காரியத்தை நீர் என்ன நினைத்திருக்கிறீர், நிர்ணயம் பண்ணி இருக்கிறீர் என்பதை அடியேனுக்கு சொல்லும், உமது சித்தத்தோடு என் விருப்பத்தை இணைத்துக் கொள்கிறேன் என்று ஜெபித்துவிட்டு ஆண்டவரை தேடுவதில் கருத்தாயிருங்கள். எப்போதும் போல உங்கள் மாமூலான வேலையை செய்து கொண்டிருங்கள். கிதியோனை தேவதூதன் சந்தித்தது போல தேவதூதனே வராவிட்டாலும் தூதனை போல மனிதர்களை அனுப்பி சொல்லுவார். தாவீது அவனுடைய அண்ணன்மார்களை விசாரிக்க போன இடத்தில் அவனுடைய வாழ்வின் போக்கையே மாற்றினார். அவன் என்று நினைத்தானா? எதிர்பார்த்தானா? இல்லையே. கோலியாத்தை தோற்கடித்து இஸ்ரவேல் படைகளுக்கு கௌரவம் வரப்பண்ணி தாம் நிர்ணயித்திருந்த நினைத்த திட்டத்தை நிறைவேற்றினார் தேவன். அப்படியே உங்களுக்கும் உங்களை கொண்டு செய்து உங்களை யார் என்று காட்ட சந்தர்ப்பத்தை உருவாக்கி தருவார். அந்த சந்தர்ப்பத்தில் வெற்றியடைய அவர் போக்கையும் வழியும் ஞானத்தையும் தருவார். அவருடைய வழி இப்படித்தான் இருக்கும் என்று ஒருவராலும் கணிக்க முடியாது. பாபிலோனில் தம் பிள்ளை தானியேலை உயர்த்துவதற்கு ராஜாவுக்கு சொப்பனத்தை கொடுத்து அதன் மறைபொருளை விளக்க தானியேலுக்கு ஞானத்தை கொடுத்தது போல, நீங்கள் எதிர்ப்பின் மத்தியில் இருக்கலாம், உயர எழும்ப செழிக்க வாய்ப்பே இல்லை என்ற இடத்தில் நீங்கள் இருக்கலாம். நீங்கள் எப்படி நினைக்கிறீர்கள்? ஆனால் தேவனோ அதே இடத்தில் எதிரியை வைத்தே உங்களை உயர்த்த தேவன் நிர்ணயித்துள்ளார், நினைத்துள்ளார். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன? அந்த இடத்தில் எந்த இடத்தில் வைத்தாலும் என்னை எதை கொண்டு மூடி நான் புகழும் செழிப்பும் பெறக்கூடாது என்று ஒதுக்கி தள்ளினாலும் சேனைகளின் கர்த்தர் யாக்கோபின் தேவன் என்னை அவரது கையில் எடுத்துக்கொண்டாரே, நான் பயப்படேன், மனிதன் எனக்கு என்ன செய்வான் என்ற உறுதியில் விசுவாச நிலையில் அவருடைய நேரத்திற்காக ஆனந்தமாக காத்திருக்க வேண்டும். உங்களுக்கும் எனக்கும் அவர் செய்ய நினைத்ததை நிர்ணயித்ததை செய்து முடிக்கும் வரை ஓயமாட்டார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்களை மறவாதவர், எங்களுக்கு என்று முன் குறித்ததை செய்து முடிப்பவர். இதை தடுக்க உலகத்தில் எந்த வல்லமையும் இல்லை. அதை அடையும் வரை நாங்கள் உமது பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்க கிருபை வேண்டும். கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.